பதினோராவது பாடல். இந்த பாடலில் அம்பாள் தனக்கு எப்படியெல்லாம் இருக்கிறாள் என்று சொல்லுகிறார் பட்டர். அவள் எனக்கு ஆனந்தமாக இருக்கிறாள், என்னுடைய அறிவாக இருக்கிறாள், எனக்கு அமுதமாக இருக்கிறாள். அது மட்டுமல்ல, இந்த பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த பஞ்சபூதங்களின் வடிவமாக இருக்கிறாள். நான்கு வேதங்கள் ரிக், யஜுர், சாமம், அதர்வணம் ஆகிய வேதங்களின் முடிவாக இருக்கிறாள். அவளுடைய தாமரை தாள்களை சிவபெருமான் தன் தலையில் மாலையாக அணிந்திருக்கிறார். சிவபெருமான் எங்கே நடனமாடுகிறார்? மண் சாம்பல் பூண்ட பூத்த மயானத்தில் நடனமாடுகிறார். ஒரு முறை சிவபெரும் ஈசனுக்கும் அன்னைக்கும் ஊடல் ஏற்பட்ட பொழுது ஈசன் அவளை சமாதானப்படுத்துவதற்காக வணங்கினான். அப்பொழுது அவளுடைய திருவடித்தாள்களை மாலையாக அணிந்து கொண்டான் என்பது ஒரு கதை. அதை இங்கே பட்டர் குறிப்பிடுகிறார். இப்படி தனக்கு உலகத்தில் எல்லாம் ஆகி இருப்பவள் அபிராமி. இல்லற வாழ்வில் இன்பம் வேண்டுபவர்கள் இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.